வணக்கம். ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். இளைஞர்களிடையே புதிய கண்டுபிடிப்பு உணர்வையும் திறன் மேம்பாட்டையும் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. தூய்மை கங்கை திட்டத்தின் கீழ் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களில் 529 கோடி ரூபாய் செலவில் புதிய பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் உலகெங்கும் களைகட்டியுள்ளது. தமிழகத்தின் முக்கிய நீர்த்தேக்கமான மேட்டூர் அணை இந்த ஆண்டு மூன்றாவது முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியது. வடமாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கடும் குளிர் நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களிடையே புதிய கண்டுபிடிப்பு உணர்வையும் திறன் மேம்பாட்டையும் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக தொழில் முனைவோர், திறன் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் இளைஞர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை உருவாக்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்விக் கொள்கை, மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 2 மடங்கு அதிகரிப்பு, இளைஞர்களின் வேலைவாய்ப்பை அதிகரிக்க ஏதுவாக பிரதமரின் திறன் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் 1,42,00,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தூய்மை கங்கை திட்டத்தின் கீழ் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களில் 529 கோடி ரூபாய் செலவில் புதிய பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. நேற்று நடைபெற்ற தேசிய தூய்மை கங்கை இயக்க நிர்வாகக் குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட இந்த முடிவின்படி உத்தரப்பிரதேசத்தின் சந்தௌலி மற்றும் மாணிக்பூர் பகுதிகளில் புதிய பணிகளை மேற்கொள்ள 272 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று பீகாரில் பக்சார் பகுதியில் கங்கை புனரமைப்பு பணிகளுக்கு 257 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் நாள் ஒன்றுக்கு 50 மில்லியன் லிட்டர் சுத்திகரிப்பு திறன் கொண்ட அதிநவீன கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளது. சிறு சேமிப்புக்கான வட்டி விகிதம் தற்போதைய நிலையிலேயே தொடரும் என மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டு நிறைவடையும் வரை எவ்வித மாற்றமும் இருக்காது என்றும் அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாட்டில் நிதி பற்றாக்குறை நவம்பர் மாதம் வரையிலான நடப்பு நிதியாண்டின் முதல் 8 மாதங்களில் 8.47 லட்சம் கோடி ரூபாயாக இருந்ததாக நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது வருடாந்திர மதிப்பீட்டில் 52.5% என்று அதன் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் மாதம் முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் மொத்த வரவு 18.94 லட்சம் கோடி ரூபாயாகவும் செலவினம் 27.41 லட்சம் கோடி ரூபாயாகவும் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. இதில் வரி வருவாய் மட்டும் 14.43 லட்சம் கோடி ரூபாயாகவும் வரி அல்லாத வருவாய் 4.27 லட்சம் கோடி ரூபாயாகவும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முக்கிய துறைகளின் உற்பத்தி வளர்ச்சி நவம்பர் மாதம் வரையிலான காலகட்டத்தில் 4.3% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சிமெண்ட், நிலக்கரி, எஃகு, உரம், சுத்திகரிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் மின்சார உற்பத்தி குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சிமெண்ட் உற்பத்தி 13 சதவீதமும், நிலக்கரி உற்பத்தி 7.5 சதவீதமும், எஃகு உற்பத்தி 4.8% அளவுக்கும் அதிகரித்துள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
நாட்டில் வருடாந்திர நிலத்தடி நீர் சேமிப்பு திறன் 15 பில்லியன் கன மீட்டர் அளவுக்கு அதிகரித்துள்ளதாக மத்திய ஜல்சக்தித்துறை அமைச்சர் திரு CR Patil தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான நிலத்தடி நீர் ஆதார மதிப்பீட்டு அறிக்கையை வெளியிட்டு பேசிய அவர், கடந்த ஆண்டில் பல்வேறு பயன்பாடுகளுக்காக 245 பில்லியன் கனமீட்டருக்கும் அதிகமான நிலத்தடி நீர் எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். வடகிழக்கு மாநிலங்களில் உள்ள நிலத்தடி நீர் பாசன பயன்பாட்டிற்கு 100% உகந்ததாக உள்ளதாகவும் திரு CR Patil தெரிவித்தார். முப்படை தளபதிகளுக்கான ADC எனப்படும் தனி பாதுகாப்பு அதிகாரி இன்று முதல் சகோதர படைகளைச் சேர்ந்தவர்களாக நியமிக்கப்பட உள்ளனர். இதுவரை ராணுவம், கடற்படை, விமானப்படை தலைமை தளபதிகளுக்கு அந்தந்த படைகளைச் சேர்ந்தவர்களே பாதுகாப்பு அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்த புதிய மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன்படி ராணுவ தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் விமானப்படை அதிகாரியை தமது தனி பாதுகாப்பு அதிகாரியாக தேர்ந்தெடுத்துள்ளார். இதனிடையே நீலகிரி மாவட்டம் வெலிங்டனில் உள்ள முப்படை அதிகாரிகள் பயிற்சிக் கல்லூரியில் முப்படைகளுக்கான ஒத்துழைப்பு மற்றும் கூட்டு போர் உத்திகளை ஒருங்கிணைக்க கூட்டு சிறப்பு பிரிவு ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். மகாராஷ்டிராவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்த ஆய்வுக் கூட்டம் அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர், திட்டப்பணிகளை நிறைவேற்றுவதில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் அதுபற்றி அதிகாரிகள் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அதுபோன்ற சிக்கல்களுக்கு ஆய்வுக் கூட்டங்கள் வாயிலாக தீர்வு காணப்படும் என்று தெரிவித்த அவர், இதுவரை ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்த அறிக்கையை அடுத்த 15 நாட்களுக்குள் வழங்குமாறு கேட்டுக் கொண்டார். ஆதரவற்ற மக்களுக்கான ஓய்வூதிய திட்டப் பலன்களை பயனாளிகள் வங்கிக் கணக்கில் செலுத்துமாறும் திரு தேவேந்திர பட்னவிஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. 2025 ஆங்கில புத்தாண்டு இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி உலகம் முழுவதும் கொண்டாட்டம் களைகட்டியுள்ளது. மக்கள் கடற்கரைகள், பொழுதுபோக்கு மையங்களில் கூடி கேக் வெட்டி புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்ததுடன் வாழ்த்துகளையும் பரிமாறிக்கொண்டனர். வாட்டிகனில் உள்ள தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்ற போப்பாண்டவர் பிரான்சிஸ் பின்னர் செயின்ட் பீட்டர்ஸ் சதுக்கத்தில் திரண்டிருந்து மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தார். உலகில் முதலாவது கரிபாட்டி தீவில் புத்தாண்டு பிறந்தது. அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவின் சிட்னியிலும் புத்தாண்டு பிறப்பை மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். புத்தாண்டு தினத்தையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், புத்தாண்டு பிறப்பு அனைவரது வாழ்விலும் புதிய நம்பிக்கைகள், கனவுகள் மற்றும் எதிர்பார்ப்புகளின் தொடக்கமாக அமைகிறது என்று கூறியுள்ளார். மக்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு புது வேகத்துடன் பயணிப்பதற்கான வாய்ப்பை புத்தாண்டு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், தேசம் முதலில் என்ற உறுதிப்பாட்டுடன் ஜனநாயக பண்புகளை போற்றி வாழ்வில் முன்னோக்கிச் செல்லுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அரசியல் சாசனத்தை தயாரித்தவர்களின் கனவுகளை நனவாக்க மக்கள் தங்களை மறு அர்ப்பணிப்பு செய்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி இந்த புத்தாண்டு மக்கள் அனைவரின் வாழ்க்கையிலும் புதிய உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும் என நம்புவதாக தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். புத்தாண்டையொட்டி தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் புத்தாண்டு கொண்டாட்டம் களைகட்டியது. சென்னையில் மெரினா, பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரை பகுதிகளில் நள்ளிரவில் ஏராளமான மக்கள் திரண்டு புத்தாண்டு பிறப்பை கொண்டாடினர். தமிழகத்தின் முக்கிய நீர்த்தேக்கமான மேட்டூர் அணை இந்த ஆண்டு மூன்றாவது முறையாக அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கடந்த ஜூலை 30ஆம் தேதி மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை முதல் முறையாக எட்டியது. நீர்வரத்து அதிகரித்ததால் ஆகஸ்ட் 12ஆம் தேதி இரண்டாவது முறையாக மேட்டூர் அணை மீண்டும் 120 அடியை எட்டியது. பின்னர் மழை குறைந்ததாலும் பாசனத்துக்கு நீர் திறப்பின் காரணமாகவும் அணையின் நீர்மட்டம் வெகுவாக குறையத் தொடங்கியது. டெல்டா மாவட்டங்களில் பெய்த மழையின் காரணமாக பாசனத்திற்கு நீர் தேவை குறைந்ததால் நீர் திறப்பும் குறைக்கப்பட்டது. இதனால் மேட்டூர் அணை நீர்மட்டம் மெதுவாக அதிகரித்து வந்தது. இந்நிலையில் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை மூன்றாவது முறையாக நேற்று இரவு எட்டியது. ஒரே ஆண்டில் மூன்று முறை அணை நிரம்பியுள்ளதால் டெல்டா பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு 1000 கனஅடி வீதமும் கால்வாய் பாசனத்திற்காக 300 கனஅடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
வட மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு குளிரின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, தில்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்று கடும் குளிர் நிலவக்கூடும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேற்கு இமயமலை பிராந்தியங்களில் பனிப்பொழிவு அதிகரிப்பதுடன் ஆங்காங்கே மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இரவு நேரங்களிலும் அதிகாலையிலும் கடும் பனிமூட்டம் நிலவும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதியிலும் அதனை ஒட்டிய மாலத்தீவு மற்றும் இலங்கை கடற்பகுதியிலும் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் மேற்குவங்க அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் அந்த அணி கேரள அணியை 1-0 என்ற கோல் கணக்கில் வென்றது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற தில்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஷூட் அவுட் முறையில் ஹைதராபாத் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இரு அணிகளும் தலா 2 கோல் அடித்து சமநிலையில் இருந்ததால் ஷூட் அவுட் முறை கடைபிடிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளைஞர்களிடையே புதிய கண்டுபிடிப்பு உணர்வையும் திறன் மேம்பாட்டையும் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. தூய்மை கங்கை திட்டத்தின் கீழ் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களில் 529 கோடி ரூபாய் செலவில் புதிய பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் உலகெங்கும் களைகட்டியுள்ளது. தமிழகத்தின் முக்கிய நீர்த்தேக்கமான மேட்டூர் அணை இந்த ஆண்டு மூன்றாவது முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியது. வட மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கடும் குளிர் நிலவக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் RNU Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.